அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவான் தனஸ்தா லாபத்தில் இருப்பதால் குருவோடு சேர்ந்திருக்கார். வாழ்க்கையில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, எதிர்காலத்தை பற்றிய கனவு உண்டாகக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. சுக்கிரனுடைய குரு இணைவால பண வரவு உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலையும் முயற்சியிலும் நீங்கள் இருப்பீங்க. முக்கியமான ஒப்பந்தங்களில் இந்த மாதம் நீங்கள் கையெழுத்து போடாதீங்க. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நெருங்கியவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் நிறைய உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தாயின் உடல்நலனில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேணும். மாணவர்களுடைய படிப்பிலும் அதிக கவனம் செலுத்த வேணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதயம், வீடு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. படிப்பில் மாணவர்கள் மிக சிறந்த வளர்ச்சியை பெறுவாங்க. தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. தொழிலில் நல்ல வளர்ச்சியை நீங்கள் காண்பிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு மிக உயர்வான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வெற்றிகரமாக இருக்கும், சில இடங்களில் உங்களுக்கு சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் பண வரவு அதிகமாக இருக்குது. புதிய திட்டங்களை சிறப்பான ஒரு நேரமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் உருவாகக்கூடியதாக இருக்குது. வேலை மாறுதல், சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சில வாய்ப்புகள் தள்ளி போகலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை விற்பனை சுமாரான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகள் குறித்து இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிடலாம். குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் நீங்கும். பிள்ளைகளால் சிறப்பான செய்திகள் வந்து சேரும். பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்கான பண வரவு உங்களுக்கு அதிகரிக்க அக்கறை காட்டுவீங்க. கலைத்துறையில் சினிமா வாய்ப்புகளை பெற்று நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க.
சற்று எச்சரிக்கையான முதலீடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமைகளை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு இரண்டுல இருப்பதால வீட்டு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இணையதள மோசடிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலில் நிதானமாக விரிவு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான ஒரு செயல்களில் ஈடுபட வேண்டாம். பண விஷயத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் நிறைய உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. தடை தாமதங்களுக்கு பிறகு நீங்கள் சிறப்புற மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய பணியில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கக்கூடியதாகும். மற்றவர்களுடைய உயர்வுகளை கண்டு நீங்கள் பொறாமை கொள்ளாதிருப்பதும் நல்லது. தீவிர முயற்சி செய்தாலும் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க தாமதமாகும். வியாபாரத்தில் புதிய விரிவாக்க திட்டங்களை நீங்கள் ஒத்தி போடுவது நல்லது. வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்த போக்குவரத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களால் எந்தவித உதவியும் உங்களுக்கு இருக்காது. சிலருக்கு காரிய தடைகள், காலதாமதங்கள் காரணமாக பின்னடைவு ஏற்படும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுடைய பணியில முன்னேற்றத்தை கொண்டு வரும். இந்த காலத்துல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தொலைதூர பயணங்கள் ஒத்தி போடுவது நல்லது. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துல எட்டா கனியாக கூட இருக்கலாம். நீங்க சீருடை பணியாளர்களாக இருந்தால் உங்களுடைய திறமைமிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்க பெறுவீங்க. வாகனங்கள்ல செல்லும் போது நீங்க எச்சரிக்கையாக இருக்காவிட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கும். அது மூலம் கவனமாக இருப்பதும் நல்லது. வீட்டிலேயே உறவினர்களுடன் நீங்கள் இருப்பது இருந்து மகிழ்ச்சி, கொண்டாட்டம் என அனைத்திலுமே உங்களுடைய பொழுதை கழிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதத்துல பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலை உங்களுக்கு சீராக இருக்கு என்பது சொல்வதற்கில்லை. சிலருக்கு வீட்டில் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் சூழ்நிலைகள் காரணமாக தள்ளி போகலாம். போக்குவரத்து பிரச்சனைகள் காரணமாக பயணங்கள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் எழலாம். இது நாள் வரையுமே இருந்து வந்த பயம் அறிந்து மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எதையுமே நீங்க எதிர்த்து வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த தன வரவு உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு கடன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. மிகப்பெரிய ஊடகங்கள் காரணமாக சிலருக்கு வாகன வசதிகள் குறையக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதன் காரணமாக படிப்புல ஆர்வம் குறையும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பயணங்கள் செல்ல நேரிடலாம். இந்த பயணங்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல பல அரிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்தில் ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். பெண்களுக்கு மனக்கவலை உண்டாகலாம். வீண் அலைச்சல், இதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படும். எதிலுமே நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, தைரிய வீரியஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல செவ்வாய் கேது, தொழில் ஸ்தானத்துல சனி ராகு, லாபஸ்தானத்துல சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுடைய மனதுல ஏதாவது ஒரு கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாம வீண் பழி சுமக்க நேரிடலாம். ஒதுங்கி சென்றாலும் வழிய வந்து சிலர் சண்டை போடலாம். தொழில் வியாபாரத்துல திடீர் போட்டி இருக்கும். வீண் வார்த்தைகள் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்கள் அதிகம் பணியாற்றுவதால உடல் சோர்வடைய நேரிடலாம். புதிய யுக்திகளை கையாண்டு நீங்க அசத்துவீங்க. முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் தங்களுடைய மேன்மையடைந்த புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்கு. வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். மாணவர்களுக்கு உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து படிப்புல கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்துல நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தடைகளை தாண்டி செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். காரிய வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் உங்களுக்கு தடங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனக்கவலை நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுவதுமே அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய அரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பக்தி மார்க்கத்தில் அதிக நாட்டம் ஏற்படலாம்.
உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய.
இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.